குறி வேறின்றி உமை நிதம் போற்றும் புனிதருளே, குறிவேறின்றி நின்ற பெரும் சோதி கொள்ளும் சுடரே, செறி வேதங்கள் எல்லாம் உரை செய்யும் பேர் அறிவே தந்தனையே, அருளார் அமுதம் தனையே. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, புனித பதுவை அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் காண்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். அந்தோணியார் என்று சொன்ன உடனே நம் அனைவருக்கும் கோடி அற்புதர் என்பதுதான் ஞாபகம் வரும். கோடி அற்புதர், நம் வாழ்விலும் நமக்கு அற்புதங்கள் செய்ய மாட்டாரா? ஒரு சின்ன கதை சொன்னா உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தன் இப்படிதான் அந்தோணியார்கிட்ட வந்து ஆஹ் எனக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் லாட்ரி சீட்டு விழுகணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு இருந்தானா. அந்தோணியார்கிட்ட டெய்லி எப்ப பார்த்தாலும் இதையே கேட்டுட்டு இருந்தானா. அந்தோணியாரு ஒரு கட்டத்துல கடுப்பாயிட்டாரு. நேராவே வந்துட்டாரு அவன்கிட்ட வந்து, நீ என்கிட்ட ஒரு கோடி ரூபாய் லாட்ரி சீட்டு விழுகணும்னு வேண்டுதாது தப்பே இல்லை, ஆனா அதுக்கு முதல்ல நீ லாட்ரி சீட்டு வாங்கு அப்படின்னாராம். அன்பிற்குரியவர்களே, நாமும் அப்படிதான் இறைவனிடமும் புனிதர்களிடமும் அற்புதங்களை வேண்டுகின்ற பொழுது அதற்கான தயாரிப்பு இல்லாமல் நாம் வேண்டுகின்றோம். தயாரிப்பு இல்லாம நம்ம வந்து இதை எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னா இறைவன் நமக்கு செஞ்சு கொடுப்பாரா? கோடி அற்புதர் என்று பார்க்கின்ற பொழுது அந்தோணியார் மட்டும்தான் அற்புதங்கள் செய்ய முடியும் என்று நினைக்கின்றீர்களா? நம்மளால செய்ய முடியாதா? சரி, முதல்ல அந்தோணியார் எப்படி அற்புதங்கள் செய்யும் வல்லமையை, அந்த சித்தியை பெற்றார் என்பதனை சற்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவு நிலைகளை பார்க்கின்ற பொழுது பத்து அறிவு நிலைகள் இருக்கின்றன. முதலாவது அறிவு நிலை என்று பார்த்தோம் என்றால் தாவரம். அதுக்கு ஒரு புலன் தான் வேலை செய்யும், அதனால ஓர் அறிவு. இரண்டாவது அறிவு உள்ளவை என்று பார்க்கின்ற பொழுது எறும்பு, கரையான், இவைகளுக்கு இரண்டு புலன்கள் வேலை செய்யும், எனவே இரண்டு அறிவு உள்ளவை. மூன்றாவது என்று பார்க்கின்ற பொழுது நண்டு, நத்தை, கிளிஞ்சல், இதெல்லாம் மூன்று புலன்கள் வேலை செய்யும், அதுக்கு மூன்று அறிவு இருக்கின்றது.
பறவைகளுக்கு வந்து பார்க்கின்ற பொழுது நான்கு புலன்கள் வேலை செய்யும், அதுக்கு நாலு அறிவு இருக்கு. விலங்குகளுக்கு ஐம்புலனும் வேலை செய்யும், அதுக்கு ஐந்தறிவு இருக்கு. மனிதனுக்கு மட்டும் ஆறாம் அறிவுன்னு சொல்றமே, அது என்ன அப்படிங்கிறீங்களா? நமக்கு ஐம்புலன் வேலை செய்யுது, ஆறாவது புலன் என்னது? மனசு, கற்பனை திறன் நமக்கு உண்டு. அதனால நம்ம ஆறு அறிவு அப்படிங்கிறோம். ஏழாவது அறிவு என்று பார்க்கின்ற பொழுது அது சித்தர் அறிவு. அப்பொழுதே நெற்றிக்கண் திறந்து விடும். நம்ம எல்லாருக்கும் நெற்றிக்கண் இருக்கு. ஏன்னா அப்பொழுதே நெற்றிக்கண் திறந்து விடும். அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? எந்த உலகத்தை வேண்டுமானாலும் இருந்த இடத்திலிருந்து நம்மால் பார்க்க முடியும். சாதாரண ஒரு தாவரத்தை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய மருத்துவ குணாதிசயம் என்ன, அது எதுக்கு பயன்படும், அதை யாருக்கு நம்ம செய்யணும், என்னுடைய தேவை யார் இருக்குங்கிறதெல்லாம் நீங்க இருந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியும். எட்டாவது என்ற அறிவு என்று பார்க்கின்ற பொழுது அண்டத்தில் உள்ளது யாவும் இந்த பிண்டத்தில் இருக்கின்றது என்கின்ற ஒரு அறிவு. ஒன்பதாவது அறிவு இந்த உடம்பையே அறிவாக்கிருதியாக மாற்றுகின்ற அறிவு. பத்தாவது வாழறிவு, கடவுளுக்கு இருக்கின்ற அறிவு நிலை என்று நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இப்போ ஏன் இதை இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றால், அந்தோனியார் கோடி அற்புதர் என்று பார்க்கின்ற பொழுது அவரிடம் நாம் வியந்து பார்க்கின்ற ஒரு புதுமை என்ன என்றால், ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலே தோன்றக்கூடிய ஒரு வல்லமையை அவர் பெற்றிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அந்த உடலுக்கு பெயர் என்ன என்றால் பிரணவ தேகம் என்று சொல்லுவோம். காத்து மாதிரி நினைச்ச இடத்துல எங்க வேணாலும் இருக்கலாம். பாரதி சொல்லுவான்ல, விசை ஒரு பந்தாகி மனம் விரும்பியபடி செல்லும் வேண்டிய உடல் கேட்டேன் அப்படின்னு. நம்ம மனசு நம்ம இங்க இருக்கும் போதே அமெரிக்காவுல இருக்கோம். அப்ப மனசோட சேர்ந்து நம்ம உடம்பும் அங்க இருக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு பாரதி வந்து ஒரு வரம் கேட்டான். அப்படிப்பட்ட உடல். இந்த உடலுக்கு முன்னால் இன்னொரு உடல் இருக்கின்றது, சுத்த தேகம் என்று சொல்லுவோம். அதுக்கு சோறு தண்ணி தூக்கம் எதுவும் தேவையில்லை. அதை எதனாலும் எவராலும் அழிக்கவும் முடியாது. இதை ஏன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்றேன்னா, பேசிக் மாடல் சுத்த தேகத்துக்கு லட்சக்கணக்கான வருஷம் வருஷம் அது வாழும், மரணம் கிடையாது. பிரணவ தேகம் என்று பார்க்கின்ற பொழுது அதை விட இது டாப் மாடல். அந்தோனியார் இறந்துட்டாரு அப்படின்னு நம்ம எல்லாம் நம்ம இன்னைக்கு படிக்கிறோமே, அந்தோனியார் இறந்துட்டாரா? என்ன பொறுத்தவரை சித்தர்களோ அல்லது புனிதர்களோ இறந்து விட்டார்கள் என்பதனை நான் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏனென்றால் நம்மோடு அவர்கள் இருந்து நமக்கு பணிவிடை செய்து நமக்கு அறிவு விளக்கம் கொடுத்த நாட்கள் போதும் என்று என்று அவர்கள் முடிவு பண்ணுகிறார்களோ அன்று அவர்கள் நம்மளுடைய பார்வையிலிருந்து மறைத்துக் கொள்வார்கள், தங்களை மறைத்துக் கொள்வார்கள். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ஒரு ஊர்ல ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்துக்கிட்டு குடிக்கிறதும் கும்மாளம் அடிக்கிறதும் தான் வேலை. ஊருக்குள்ள திருட்டு களவு எல்லா பிரச்சனைக்கும் அவங்க தான் காரணம். இதெல்லாம் வந்து அந்த அங்க இருந்த ஒரு ஞானி வந்து கண்டிச்சிருந்திருக்காரு. இந்த ஞானியால நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இருக்கு, முதல்ல இருந்தால போட்டு தள்ளிடணும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு அவருடைய குடிசைக்கு போறாங்க. ஒரு நாள் ராத்திரி அவர்தான் இருந்த இடத்துல இருந்து அடுத்தவன் மனசுல என்ன ஓடுங்கிறத நெற்றிக்கண்ணில பார்க்கக்கூடியவராச்ச. அவர் என்ன பண்ணாரு, நவகண்ட யோகம்னு சொல்லுவோம். இந்த உடம்ப ஒன்பதா பிச்சு எரிஞ்சிடுறது. பிச்சு எரிஞ்சிட்டு உயிரை வெளியில எடுத்துக்கிட்டு வந்து இந்த உடம்ப வேடிக்கை பாக்குறது. இந்த ஏழு எட்டு பேர் அங்க போறாங்க. அவர் குடிசையில ராத்திரில போய் பாக்குறாங்க. பார்த்தா கை தனியா, கால் தனியா, உடம்பு தனியா, தலை தனியா கிடக்கு. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு என்ன பண்றாங்க, நம்ம இவரை செய்யணும்னு நினைச்சோம், யாரோ இவரை செஞ்சு போட்டாங்களே அப்படின்ட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில பார்த்தா இவர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க முன்னால எந்திரிச்சு குடு குடுன்னு நடந்து போய்கிட்டு இருந்தாராம் கோயிலுக்கு. இப்ப சொல்லுங்க, அந்தோனியார் இறந்துட்டாரா? நம்மளுடைய கண் பார்வையிலிருந்து நம்மை தன்னை மறைத்து கொண்டார். பிரணதேவம் பெற்றவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நாம் நினைக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் எந்த வகையில் எந்த விதமான உடலை எடுப்பார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஞானிகளுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இறப்பு என்பது அவர்களுக்கு கிடையாது. புனிதர்களுக்கு மரணம் என்பது கிடையாது. இதுக்கு இன்னும் என்ன பைபிள்ல இருந்து இன்னொரு விளக்கத்தை சொல்றேன். ஸ்தேவான் முதல் மறை சாட்சி, வானம் திறந்திருப்பதை நான் பார்க்கின்றேன், மருமகன் வந்து அரியணையின் பக்கத்தில் நின்று கொண்டிருப்பதை நான் காண்கின்றேன். வானத்தை திறந்து நீ இங்க இருந்து நீ பாக்குற அளவுக்கு உன்னால முடியும். நான் பக்கத்துல இருக்கிறவன் உன்னை கொல்றதுக்கு சூழ்ச்சி செய்றாங்கிறது தெரியுமா தெரியாதா? ஈஸியா தப்பிச்சுக்க முடியுமா முடியாதா? ஆக ஏன் அவர்கள் அப்படிப்பட்ட துயரமிக்க மரணத்திலே ஈடுபட்டார்கள் என்றால் மரணம் கூட அவர்களை ஒன்றும் செய்யாது. எப்படின்னாக்க அவங்களுக்கு இந்த உடம்புக்குள்ள உயிரை பூட்டவும் தெரியும், இந்த உடம்புல இருந்து உயிரை பிரிச்சு எடுத்து வச்சு வேடிக்கை பார்க்கவும் தெரியும். எட்டோடு இரண்டை கூட்டவும் அறியீர் பிரிக்கவும் அறியீர் அப்படின்னு தமிழ் தத்துவத்துல சொல்லுவாங்க. என்ன, அதனால மரணம் என்பதை வென்றவர்கள் தான் நம் புனிதர்கள். என்ன சொல்லணும்னா தமிழ் மண்ணுக்கே உரிய அந்த புனிதங்கிற வார்த்தைக்கு ஒரு வார்த்தை சரியான வார்த்தையா சொல்லணும்னா சித்தர்கள் என்று நான் சொல்லுவேன். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நிலையை புனித அந்தோனியார் அடைந்தார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது அந்த உடலை நாம் கொண்டிருக்கின்றோம். அவர் எவ்வகையான மனித தேகத்தை கொண்டிருந்தாரோ அதே மனித தேகத்தை நாம் கொண்டிருக்கின்றோம். இந்த மனித தேகத்திற்குள்ளேதான் சொல்லப்படுகின்ற சுத்த பிரணவ ஞான ஒளி தேகம் என்பதானது இருக்கின்றது. பவுலடியார் சொல்றார் அல்லவா, ட்ரெஷர் இன் கிளே பாட், மண்பாண்டத்தில் நாங்கள் பொக்கிஷத்தை வைத்திருக்கின்றோம்.
இது கடவுளுடைய வல்லமையை மட்டும் இந்த மனித உடம்பில் நாம் கொண்டிருப்பதில்லை. கடவுள் நமக்கு ஏற்கனவே ஒரு உள்ள ஒரு வல்லமையை கொடுத்திருக்கின்றார். சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம் என்கின்ற உள்ளுக்குள்ளே ஒரு மூன்று உடலை கொடுத்திருக்கின்றார். அந்த உடல் நிலையை நாம் அடைந்து விட்டோம் என்றால் மரணம் கூட நம்மை அணுகாது என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப அந்த உடலை அடைவது எப்படி? ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க தவம் செய்ய வேணாம், யோகம் செய்ய வேணாம், தியானம் செய்ய வேணாம். இதெல்லாம் செய்யாம இருந்தாலே உங்களுக்கு அந்த முத்தேக சித்தி என்பது கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எல்லா உயிரையும் தன் உயிர் போல் பாவித்து அந்த உயிர்களுக்கு வருகின்ற இடையூறை எவன் ஒருவன் அகற்றுகின்றானோ அவனை செத்தாரையும் எழுப்புவான், அவனே இறைவனும் ஆவான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பார்க்கிற உயிர் எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணணும்? தன் உயிர் போல் பார்க்கணும். இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறீங்களா? நடக்குங்க. நானே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஒரு காலத்துல ரெண்டு சக்கர வாகனத்துல ரோட்ல போறோம் அப்படின்னா எதுக்கால வர்றவன் நம்ம மேல விடுறது மாதிரி வந்துட்டான், பயமுறுத்திட்டான்னு வச்சுக்கோங்க. அப்ப இருந்த வேகம் எப்படி தெரியுமா? திருப்புடா வண்டிய அப்படின்னு திருப்பிக்கிட்டு போய் அவனை போய் நிறுத்தி புடிச்சு அவன் கூட சண்டை போட்டு வர்றது. இப்ப எந்த லெவலுக்கு ஆயிடுச்சுன்னா, என் மேல வண்டி ஒருத்தன் விட வரான் பாருங்க, அவன் வேற யாரும் இல்ல, நானே தான் விட வந்தேன். இப்ப விட்டுட்டு என்ன பயமுறுத்துற மாதிரி போனான் பாருங்க, அவன் வேற யாரும் இல்ல, நானே தான் என் மேல விடுறது மாதிரி விட்டுட்டு என்ன பயமுறுத்திட்டு நான் போயிட்டேன். இப்படி நினைச்சு பாருங்க, உங்களுக்கு கோபம் வரும். இதுதாங்க எல்லா உயிரையும் தன் உயிர் போல் பாவித்து என்றால் அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், ஏன்னா எல்லா உயிருக்குள்ளையும் இறைவன் இருக்கின்றான். அப்ப எல்லா உயிரும் என்னது? இறைவனுடைய கோயில், இறைவனுடைய சந்நிதி. அப்ப அந்த இறைவனே உள்ள இருக்கின்ற பொழுது ஏன் அவர் மேல் கோபம் கொள்ள வேண்டும்? இப்படி நீங்கள் மனிதர்களை நீங்கள் காதலிக்க ஆரம்பித்து விட்டால் இறை அனுகூலமானது உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். ஏன் யோகம் தவம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது ஆணவத்தை பெருக்கும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். ஒரு சித்தர் ஒருவர் காட்டுல போய் தவம் பண்ணாரு. பல ஆண்டு காலம் தவம் பண்ணாரு, சோறு தண்ணி இல்லாம. என்ன வரத்துக்காக அப்படின்னா, அவரு பார்த்தா பத்தி எரிஞ்சிடணும் பார்த்த பொருள். தவத்தை முடிச்சுட்டாரு, அந்த சித்தி கிடைச்சது. ஒரு ட்ரையல் பார்க்கணும், இப்ப அது ஒர்க் ஆகுதான்னு. குளத்துக்கரைக்கு வராரு, அங்க ஒரு கொக்கு உட்கார்ந்து இருக்கு. அந்த கொக்கை பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த கொக்கு பத்தி எரிஞ்சிருச்சு.
இப்ப இத்தனை ஆண்டு காலம் சோறு தண்ணி இல்லாம தவம் இருந்ததுனால பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் ஒரு வீட்டு கதவை தட்டுறாரு. தட்டுன பிற்பாடு பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த வீட்டுக்காரவங்க வீட்டுல உள்ளவருக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த காலத்துல வந்து கணவனுக்கு பணிவிடை செய்கின்ற பொழுது யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. என்ன அப்ப வந்து ஒரு ரொம்ப நேரம் தட்டவும் கணவனே சொல்றாரு, யாருன்னு போய் பாரு அப்படின்னு. இந்த அம்மா பாக்குறதுக்கு வந்தோடனே இவரு செம்ம கோபத்துல என்ன பண்ணாரு, கொக்க பார்த்து பத்தி எரிஞ்சதுல அதே மாதிரி இந்த அம்மாவை பார்த்தாரு. இந்த அம்மா பத்தி எரியல. அந்த அம்மா சொன்னுச்சு, கொக்கென்று நினைத்தாயா கொங்கனா அப்படின்னுச்சு. அப்படியே கால்ல விழுந்துட்டாராம். எம்மா நீ எந்த சாமிமா கும்பிடுற, என்ன யோகம் செய்யற, என்ன தவம் செய்யற, எப்படி உனக்கு இப்படி ஒரு வல்லமை அப்படின்னு. நான் யோகம் தவம்லாம் செய்யறது இல்லைங்க, என் புருஷனை தவிர நான் வேற சாமியை நான் கும்பிடுறது இல்லை அப்படின்னுச்சான். பின்னால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்கும், எப்பா இன்னைக்காவது என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்திய சொன்னீங்க அப்படின்னு. அந்த அம்மா சொன்னுச்சான், என் புருஷனை தவிர நான் வேற யார்கிட்ட சாமி நான் கும்பிடுறது இல்லை அப்படின்னுச்சான். சோறு சாப்பிட்டு இருந்தவர் வேற யாரும் இல்ல, திருவள்ளுவர். அந்த அம்மா வேற யாரும் இல்ல, திருவள்ளுவரோட மனைவி வாசுகி. அந்த சித்தர் வேற யாரும் இல்ல, கொங்கண சித்தர்னு பேரு. இன்னைக்கு திருப்பதியில பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுன்னு சொல்றீங்களா, இந்த அம்மா கிட்ட வந்து இந்த அகங்காரம் அழிந்த பிற்பாடுதான் அவருக்கு அந்த ஞானங்கிறதே தோன்றுச்சு. உம் அப்படிப்பட்ட வல்லமை மிக்கவர்களாக இருக்கின்றார்கள் மனிதர்கள். நாம் எப்படி சாதாரண ஒரு மனிதராக இருக்கின்றோமோ அதே போல அந்தோணியாரும் இருந்தார். அவர் செஞ்ச ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பாவித்தார். அதனாலதான் அவருக்கு அவ்வளவு பெரிய சித்திகள், ஆற்றல்கள், புதுமைகள் செய்யக்கூடிய வல்லமையானது கிடைத்தது. எனவே அன்பிற்குரியவர்களே, புனித அந்தோணியாரை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் கடவுளை வா வா வான்னு கூப்பிடல. இவர் கொண்டிருந்த அன்பினால் கடவுளே நேரடியாக வந்தார். ஒண்ணும் இல்ல, பைபிளை எடுத்து படிக்கிறாரு. படிக்கும் போது குழந்தை இயேசு கையில வந்து தவழ்றாரு. இவர் வான்னு கூப்பிட்டாரா? அதுபோல நீங்கள் அன்புள்ளவர்களாக நடந்து கொண்டீர்கள் என்றால், எல்லா உயிர்கள் மத்தியிலும் நீங்கள் அன்பு போற்றுகின்றவர்களாக இருந்தீர்கள் என்றால், கடவுளை நீங்கள் அழைக்க தேவையில்லை, கடவுளே உங்கள் முன் வந்து நிற்பார். இதுதான் அந்தோணியாரினுடைய திருவிழாவானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே இந்த நாளிலே நம்ம கிட்ட இருக்கிற பலவீனம் என்ன அப்படின்னா, என்னால முழுமையா யாரையும் அன்பு செய்ய முடியல அப்படிங்கிறதுதான் என்னுடைய பலவீனமே.
நம்மளுடைய பலவீனம் என்னது? என்னால் முழுமையாக அன்பு செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு நேரத்துல கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யறேன். ஆனா எல்லா நேரங்களிலும் என்னால் அப்படிப்பட்டவர்களுக்கு முழுமையாக அன்பை வெளிப்படுத்த முடியவில்லை. அதுதான் என்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. விருப்பு வெறுப்புகளுக்கு ஆட்கொள்ளப்பட்டவர்களாக நாம் இருந்து விடுகின்றோம். இப்ப சொல்றேனே, நீங்க சாமி கூட கும்பிட வேணாங்க, இந்த உடல் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அந்தோனியார் எப்படி வல்ல ச-, சித்திகள் எல்லாம் செய்தாரோ அது போல நீங்க செய்யலாம். சாமி கும்பிட வேண்டாமா? ஆமா, கும்பிட வேண்டாம். மூணு வருஷம் கொரோனா காலத்துல கோயில பூட்டி போட்டு வச்சிருந்தோமே, எங்கெங்க போய் சாமி கும்பிட்டீங்க? முதல்ல உங்களுக்குள்ள சாமி இருக்கு அப்படிங்கிறத உணருங்க. அடுத்தவங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்காங்கல்ல, அப்பா அம்மா கணவன் மனைவி பிள்ளைகள் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அதே சாமி தானங்க இருக்கு. அப்ப நீங்க அவங்களையே அன்பு செய்யல, அவங்க உங்களுக்குள்ளேயே நீங்க பிரச்சனை இருக்குன்னா எப்படி நீங்கள் கடவுளை அன்பு செய்ய முடியும்? அதனாலதான் சொன்னேன், நம்மளுடைய பலவீனம் என்பது முழுமையாக என்னால் பிறரை அன்பு செய்ய முடியவில்லை. ஆக இப்ப நம்ம கடவுள்கிட்ட என்ன வரம் கேட்கணும்? எப்பா நீ எல்லாருக்குள்ளேயும் இருக்க, எனக்குள்ளேயும் இருக்க, ஆனா எல்லாருக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் நீதான் இருக்கங்கிறத அடிக்கடி என் புத்தி மறந்துடுது. எந்த சூழ்நிலையில நீதான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கங்கிறத நான் மறக்காம இருந்தேன் அப்படின்னாவே நான் அவங்கள பார்த்து என்ன செய்ய ஆரம்பிச்சிருவேன்? கும்பிட ஆரம்பிச்சிருவேன். சாமி எங்க இருக்கு? எல்லா உசுருக்குள்ளேயும் இருக்கு அப்படிங்கிறத நான் கும்பிட ஆரம்பிச்சிருவேன். அப்ப நான் வந்து அன்பு செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்படிப்பட்ட வரத்தை எனக்கு நீ கொடு. ஏன்னா நான் அப்படி செய்ய ஆரம்பிச்சேன்னா நான் உன்னை கூப்பிட்டு பார்க்க தேவையில்ல, நீனே என்னை பார்க்க தேடி வருவ அப்படிங்கிற உண்மையை நாம் புரிந்து கொண்டவர்களாக, நம் பலவீனம் என்னும் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்களாக நிற்கின்றவர்களாகவும், அந்தோனியார் எப்படி இறைவனிடமிருந்து வல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆற்றலை பெற்று மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரோ அதுபோல நாமும் வாழுகின்ற வரத்தை இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.